அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக சூரிய கிரகணத்தின் போது சூரியன் வலுவிழக்கும் நேரமாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்கள் மிகவும் முக்கியமாக சில எளிய பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். அப்படி எளிய பரிகாரங்களை மேற்கொள்வதால் வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும். வீட்டில் உள்ள இந்த 4 பொருட்களை பயன்படுத்தி, அப்படி எந்த பொருட்களை பயன்படுத்தினால் நன்மை நிறைவாக கிடைக்கும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்ய வேண்டும், கிரகணம் என்றால் என்ன என்பதை முழுமையாகவும் விரிவாகவும் பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என்ற இரு நிகழ்வு ஆண்டிற்கு இருமுறை வருகிறது. இந்த இருமுறை வரக்கூடிய இந்த நிகழ்வு என்பது உறுதியாகவே கிரகண தோஷங்களை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது கிரகங்களின் இயக்கத்தை பாதிக்கக்கூடிய வகையில் ராகு கேதுவின் பழிவாங்கல் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் உறுதியாகவே இறைவனின் ஆற்றலும் இழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே அந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருங்க. வேளையில் இறைவன் பலம் இழப்பதால் அந்த தருணத்தில் உறுதியாகவே ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்கும். அந்த வேளையில் இறை வழிபாட்டை வீட்டிலிருந்துதான் மேற்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட இந்த சூழலில் மிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் ஏற்படக்கூடிய பல சிரமங்களையும் சிக்கல்களையும் தவிர்த்து நன்மையை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அப்படி இது மட்டுமல்லாது இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் விழிப்புணர்வுடன் இருந்தால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். அதிலும் குறிப்பாக சூரிய கிரகணத்தின் போது சூரியன் வலுவிழக்கும் தருணமாகவும் சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளைகளில் கவனத்துடன் இருந்தால் இந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வரும். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என்றால் என்ன என்று பார்க்கும்போது சந்திரன் வலுவிழக்கும் தருணம் என்பது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுகிறது. இது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சூரிய ஒளி நேரடியாக சந்திரனின் மீது பட்டு சந்திரன் பிரதிபலிப்பார். ஆனால் சந்திரனை பிரதிபலிக்க விடாமல் பூமியின் நிழல் சந்திரனின் மீது பட்டு சந்திரனை மழுங்கடிக்க செய்வதோடு மட்டுமல்லாது சூரிய ஒளியை சந்திரனின் மீது படுவதை தடுப்பதால் சந்திரன் பிரகாசிக்கும் தன்மையை இழக்கிறார். எனவேதான் சந்திரன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று சூரிய கிரகணத்தின் போது சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும். அப்போது சந்திரனின் நிழல் பூமியின் மீது விழுவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. சூரிய கிரகணத்தின் போது முழுமையாக சூரிய ஒளி பூமியை வந்தடையாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படி நேரடியாக பூமியை வந்தடையக்கூடிய வேளையில் சந்திரன் அந்த ஒளியை தடுத்து விடுகிறார். இதுதான் சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. உண்மையில் சூரியன் வலுவிழக்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. நாம் வசிக்கக்கூடிய பூமிக்கு சூரிய ஒளி முழுமையாக வந்தடையாத வகையில் சந்திரன் தடுப்பதுதான் சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வருடம் 21ஆம் தேதி இரவு 11 மணிக்கு துவங்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் நள்ளிரவு 3:30 மணி வரை நீடிக்கிறது. சூரிய கிரகணத்தின் போது அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது பல சிரமங்களை தவிர்த்து நன்மையை உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கும். அது மட்டுமல்லாது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தின் போது கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது சூரியனும் சந்திரனும் லாபத்தில் மிகவும் வலுவாகவும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் வலம் வருகின்றன. சூரியனும் சந்திரனும் மிகவும் வலுவாக அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் மிகவும் வலுவாக வித்யாகாரகன் என்று அழைக்கக்கூடிய புதனும் அங்கு மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பிலும் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பிலும் வலம் வரப்போகிறார். 4 இடத்தில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் 3 கிரகநிலைகள் சூரியன், சந்திரன் மற்றும் புதன் ஆகிய 3 கிரகநிலைகளும் வலம் வருவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு மிகவும் வலுவாக இந்த வேளையில் சுகஸ்தானத்தில் வலம் வருகிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சுகஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் சுக்கிரனும் இணைந்து வலம் வருகின்றன. கேதுவும் சுக்கிரனும் இணைந்து கர்மஸ்தானத்தை வெளிப்படுத்தும் நேரம் என்பது பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5இல் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க சனி பகவான். அதோடு மட்டுமல்லாது அஷ்டமத்தில் இருக்கிறார் குரு பகவான். மிக விரைவில் இந்த கிரகணத்திற்கு பிறகு 9இல் அவர் உச்சம் பெற போகிறார். ராசியின் நாதர் விரயத்தில் வலம் வருகிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்களை நீக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக இந்த வேளையில் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்கும். எனவே வீட்டில் இருப்பதுதான் சிறப்பு. வீட்டிலிருந்து இஷ்ட தெய்வத்தை நோக்கி மன்றாடுவதால் உங்களுடைய வாழ்வில் பல நன்மைகள் கிடைக்கும். நேர்மறையான சிந்தனையுடன் தியானத்தை மேற்கொள்ளுங்கள். இப்படி செய்வது அபரிவிதமான நன்மையை கொடுப்பதோடு மட்டுமல்லாது இந்த இரு பொருட்களையும் கிரகணம் முடியும் வரை உங்களுடன் வைத்திருப்பதும் நல்லது. தர்ப்பை என்று சொல்லக்கூடிய கோரை புல்லும், அதோடு மட்டுமல்லாது துளசி, இரண்டு பொருட்களும் கிரகண தோஷத்தை குறைக்கக்கூடிய பொருட்களாக பார்க்கப்படுகின்றன. அதை உடன் வைத்திருப்பதால் கிரகண தோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உடனடியாக உங்களுடைய வாழ்வில் குறைவதோடு நிறைந்த நன்மையை பெற்றுத்தரும். அதோடு மட்டுமல்லாது என்னெல்லாம் செய்யக்கூடாது என்றால் நிச்சயமாக வெளியில் சுற்றக்கூடாது, வெளியில் தேவையற்ற பயணங்களை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். அத்தியாவசிய பயணம் என்றாலும் தற்பையை உடன் எடுத்து செல்வது நல்லது. முடிந்தவரை பயணத்தை தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வெளியில் இல்லாமல் வீட்டில் இருப்பது சிறந்ததாக இருக்கக்கூடிய வேளையில் வெறும் கண்களால் சூரிய கிரகணத்தை பார்க்கக்கூடாது. சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம். சூரிய கிரகணத்தை பார்த்தால் நிச்சயமாக கண்களுக்கு பிரச்சனை வரும். எனவே சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்ப்பதை தவிர்ப்பது நல்லது. அதோடு மட்டுமல்லாது உணவு சமைத்தல், காய்கறிகளை வெட்டுதல் போன்ற பணிகளை அறவே தவிர்த்துவிட வேண்டும். பராமரிப்பு சார்ந்த பணிகளையும் சுத்தம் செய்தல் உள்ளிட்ட பணிகளையும் மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. உணவு சாப்பிடுதல், தண்ணீர் குடித்தல் போன்றவற்றையும் தவிர்த்தால் சிறந்த பலன்களை பெற முடியும். அதோடு மட்டுமல்லாது சுபகாரியம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், சுபகாரியங்களை திட்டமிடுதல், சுபகாரியங்களை துவங்குதல் போன்றவற்றை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் எதிர்மறையாக அவை அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் அவை அனைத்தையும் தவிர்ப்பது உங்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையை நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். எனவே கூடுதல் கவனத்துடன் இருங்க. அதோடு மட்டுமல்லாது கூர்மையான ஆயுதங்கள், உபகரணங்களை பயன்படுத்துதல் போன்றவற்றையும் தவிர்ப்பது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய தனிப்பட்ட அழகு பராமரித்தல் பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது. முகம் கழுவுதல், பல் விளக்குதல், தலைமுடி வெட்டுதல், தலை சீவுதல், அதே போன்று நகம் வெட்டுதல் போன்ற பணிகளை நிச்சயமாக கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் உறுதியாகவே தவிர்ப்பது நல்லதாக அமையும். காரணத்தை முன்னிட்டும் மற்றவர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை ஏற்பட வேண்டாம். அப்படி ஈடுபடுவதாலும் சில எதிர்பாராத சங்கடங்கள் வரலாம். எனவே இது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. இதை தவிர மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் கிரகணம் முடிந்ததற்கு பிறகு கிரகண தோஷத்தை நீக்கக்கூடிய வகையில் குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் அதில் சிறிதளவு மஞ்சள் சேர்த்து வீடு முழுவதும் தெளிப்பது கிரகண தோஷங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகுவதோடு நன்மையை நிறைவாக அள்ளி கொடுப்பதோடு உங்களுடைய வாழ்வை பலமானதாக மாற்றிக் கொடுக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். உறுதியாகவே வீட்டில் உள்ள இந்த 4 பொருட்களை பயன்படுத்தினால் நன்மை நிறைவாக உங்களை தேடி வருவதோடு வளமான வாழ்க்கையும் மகிழ்ச்சியான சூழலும் நிறைவாக அமையக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே கிரகணத்திற்கு பிறகு தவறாமல் இதை செய்யுங்கள்.